நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் jersey யில் இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு மாடுகளுமே நல்லா தரமான மாடுகளாக இருக்குதுங்க. மிக மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையுமே பாருங்கள். ஒன்று தலையீத்து கிடாரிங்க, இன்னொன்று வந்து இரண்டாம் ஈத்து அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் வச்சுருக்காங்க. இந்த இரண்டு மாடுகளும் எங்கே இருக்குது, கறவைத்திறன் விலை, விலை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையுமே பாருங்கள். இப்போ நம்ம முதலாவது பார்க்கக்கூடிய இந்த செம்புத்து வந்து நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. தலையீத்து கிடாரி ரெண்டு பல்லுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. என்ன கண்ணு போடுறதுக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கம் பிடிக்கும். நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்ல வெள்ளை கொம்பு கிடாரிங்க. அருமையான வளர்ப்பு. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பயப்படாதீங்க. தமிழ்நாடோ கேரளாவோ ரெண்டு பக்கமே டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சுருக்காங்க. இதனுடைய கறவை திறனை பொறுத்தவரையிலையும் ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னிரெண்டு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய கிடாரி. சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான கிடாரிங்க. அதாவது நெத்தி சுழி ஆகட்டும் முதுகு சுழி ஆகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் தான் இருக்குது அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சுருக்காங்க. விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. சேலத்தில் இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட் முன்னாடி சொன்ன மாதிரி தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சுருக்காங்க. மடி செட்டாகட்டும் பிடிக்கிற குணமாகட்டும் நல்லா சூப்பரான குணம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். காம்பு வளம்லாம் நல்லா சீராக மடி கூச்சலாத கிடாரி அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணுறாங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த செவலை நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. மாடு வந்து இரண்டாம் ஈத்து தாங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. என்ன கண்ணு போடுறதுக்கு ஒரு வார காலம் எடுத்துக்கும். கறவை திறனை பொறுத்தவரையிலும் ஒரு பத்து லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். மிக மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. ஒரு நாற்பத்தெட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. நாற்பத்தெட்டாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட நீங்களே கான்டாக்ட் பண்ணுங்கள்.